Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் கந்தசஷ்டி ஸ்பெஷல் பிரசாதமான கந்தரப்பம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முருகனுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பிரசாதம் கந்தரப்பம். இந்த கந்தசஷ்டி டைமில் கண்டிப்பாக இந்த பிரசாதத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வச்சு எடுக்கணும். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். பச்சரிசியை இந்த மாதிரி தலை தட்டி எடுத்துக்கலாம். அது மேலே நம்ம உளுந்தை இந்த மாதிரி கோபுரமாக அது மேலே அளந்து எடுக்கணும். கந்தரப்பத்துக்கு இப்படி தான் நம்ம அளந்து எடுக்கணும். இதுதான ஒரு கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட்டு. இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அரிசியை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுக்கணும். அரிசி நமக்கு நல்லா ஊறி வந்தால் தான் நமக்கு நல்ல நைஸான ஒரு மாவு கன்சிஸ்டன்சியில் அதை அரைச்சி எடுக்க முடியும். பாருங்கள், நமக்கு அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த அரிசியை நான் தண்ணிலாம் எதுவுமே இல்லாமல் நல்லா வடித்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ அரிசியை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஃபஸ்ட்டு தண்ணிலாம் எதுவும் விடாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணிலாம் எதுவும் ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காயை துருவி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்தமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் வெல்லம் இதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. தண்ணிலாம் எதுவும் விட வேணாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இதில் இருக்க வெல்லத்தில் இருக்க தண்ணியை நமக்கு நல்லா இலக்கம் கொடுத்து நல்லா அரைஞ்சி வந்துடும். பாருங்கள், நான் நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த மாவு கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு கொஞ்சம் தண்ணியான கன்சிஸ்டன்சிக்கு நாம் கலந்து எடுத்துக்கலாம். கந்தரப்பத்துக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கட்டும். இப்போ நமக்கு எண்ணெயும் சூடாக இருக்குது. எண்ணெய் சூடு ஆனதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் எடுத்து நாம் உள்ளே சேர்த்துடலாம். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு சைடும் பொறுமையாக குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம வெல்லம் சேர்க்குறனால சீக்கிரம் செவந்து வந்துடும், உள்ளேலாம் அப்போ வேகாமல் ஆயிரும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட கந்தரப்பம் சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சுங்க. அவ்வளோதாங்க கந்தரப்பம் செய்கிறது. இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கிறேன். நம்மளோட கந்தசஷ்டி ஸ்பெஷல் பிரசாதமான கந்தரப்பம் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. பாருங்கள், நான் உள்ளேலாம் பிச்சு காமிக்கிறேன். நல்லா சூப்பராக வெந்து நல்ல வாசனையோட தேங்காயெலாம் சேர்த்துருக்கனால இதோட டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ஸ்பெஷல் பிரசாதமான கந்தரப்பத்தை இந்த கந்தசஷ்டி டைமில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.